செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது மனித மூளை ஆரோக்கியமாக செயல்பட பின்பற்ற வேண்டிய 7 பழக்க வழக்கங்கள். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்றொரு பழமொழி உண்டு. இந்த பழமொழியை கொஞ்சம் மாற்றி சிரசுக்குள் இருக்கும் மூளையே பிரதானம். சிரசு என்றால் தலை. ஏனெனில் காலத்துக்கு ஏற்ப முன்னேற்றம் கண்டுள்ள கணினி அனைத்தும் காலத்துக்கேற்ப முன்னேற்றம் கண்டுள்ள கணினி அனைத்து இயக்கங்களையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போல் மூளை உடலின் அனைத்து உறுப்புகளின் இயக்கங்களையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டிருப்பதால் எனலாம். இப்படிப்பட்ட பொறுப்பில் உள்ள மூளையானது எந்த வயதிலும் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய 7 பழக்க வழக்கங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். 1. தினசரி உடற்பயிற்சி மற்றும் உடலின் சுறுசுறுப்பான செயல்பாடுகள் மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இதனால் மூளைக்குள் உருவாகும் புதிய செல்கள் ஆரோக்கியமாய் வளரும். மூளையின் மொத்த அறிவாற்றல் திறனும் செயல்பாடுகளும் மேன்மையடையும். 2. ஆரோக்கியமான உணவு. மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் புரோட்டீன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த திட்டமிட்ட உணவை உட்கொள்ளுதல். 3. மன தூண்டுதல். மனதை ஒருமுகப்படுத்தி மூளைக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய புதிர்களை விடுவிப்பது, புதிய திறமைகளை கற்றுத் தெளிவது, விளையாட்டுகளில் ஈடுபடுவது போன்ற செயல்களை அவ்வப்போது செய்வதால் மூளை ஊக்கமும் உற்சாகமும் பெறும். 4. சமூக தொடர்பு. நம்மை சுற்றி உள்ளவர்களுடன் நல்ல தொடர்பில் இருந்து கருத்து பரிமாற்றம் மேற்கொள்வது மற்றும் பல சோசியல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதுடன் இணைந்து செயலாற்றுவது போன்றவை ஆகும். புத்தி கூர்மை பெறவும், கஷ்டம் வரும் காலங்களில் அவற்றிலிருந்து விடுபட நம்மை நாமே தயார்படுத்தி கொள்ளவும் உதவும். 5. தரமான தூக்கம். போதுமான அளவு அமைதியான ஆழ்ந்த தூக்கம் பெறுவது நினைவாற்றலை ஒருங்கிணைக்கவும் ஒட்டுமொத்த மூளையின் ஆரோக்கியத்திற்கு பயன்படும்.
6. மன அழுத்தத்தை சரி செய்தல். நாள்பட்ட மன அழுத்தம் மற்றும் அதன் விளைவாக வரும் தீங்குகளிலிருந்து விடுபட மனதை ஒருநிலைப்படுத்துதல், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்ற உத்திகளை நாம் பின்பற்றி நலமடையலாம். ஹைட்ரேஷன். மூளைக்கு தேவையான அளவு நீர்ச்சத்து கிடைக்காத போது அது டீஹைட்ரேட் ஆகும் வாய்ப்பு உண்டாகும். அப்பொழுது மூளையின் அறிவாற்றல் குறையும், கவனக்குறைவு ஏற்படும். எனவே தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடித்து மூளை எதிர் திசையில் பயன்படுவதை தடுத்து நிறுத்துவது மிகவும் அவசியமாகும். கூறிய 7 பழக்க வழக்கங்களை அமைத்து கொண்டால் நம் மூளை என்றும் இளமை துள்ளலுடன் செயல்படும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.